கேள்வி மீண்டும் சொல்லுங்க கேள்வியை.
பாஜக அரசு வந்து எதுவும் வேண்டாம்னு சொன்னா அது வேண்டும்னு சொல்லுவாங்க. இந்தியா கூட்டணியில ஒரு பிரச்சனை அவங்க பிஜேபி அரசு வேணும் வேண்டாம்னா அது வேணும்னு சொல்லுவாங்க. பிஜேபி அரசு வேண்டாம்னு தான் அதை சொல்றாங்க.
எதை வேண்டாம்னு சொல்றாங்க?
ஜாதி ஒதுக்கீடு வந்து நாங்கள் வந்து சென்சஸ் 2028 எடுக்க போறோம்.
அப்படி அதிகாரப்பூர்வமா யாரும் சொல்லவே இல்லையே.
2028 சென்சஸ் எடுக்கும் போதுன்னு சொல்றாங்க.
அதிகாரப்பூர்வமா அப்படி சொல்லவே இல்லை.
அப்படின்னா பாஜக எதிர்த்து பயமா என்ன காரணம்?
சார், இப்போ முதல்வரை சந்திச்சு அவங்க என்ன சார் சொன்னாங்க?
இல்ல இல்ல, அவர் கேள்வி முதல்ல
திமுக அரசுக்கு என்ன பயம்? இதுல
அது நீங்க இந்த கேள்வியை நீங்க முதலமைச்சர் தான் நீங்க கேட்கணும். நீங்க அதாவது இன்னொன்று வந்து சமீபத்துல அண்ணாமலை கூட அவர் சொல்லியிருக்கிறாரு, ஒரு கருத்து சொல்லியிருக்கிறாரு. ஜாதி வாரி கணக்கெடுப்பு நடத்தினா வந்து பீகார்ல ஏதோ ஜாதி கலவரம் வந்துடும். ஏன் பீகார்ல வந்துருச்சா என்ன? அப்புறம் அப்ப நீங்க இடஒதுக்கீடு எந்த அடிப்படையில் கொடுக்குறீங்க? அப்ப இன்றைய உண்மை நிலவரம் தெரிஞ்சுக்கணுமா வேண்டாமா? அப்ப தெரியறதுக்கு உங்களுக்கு ஆர்வம் இல்லைன்னா சமூக நீதி மேல அக்கறை உங்களுக்கு இல்லை. இன்னைக்கு என்னென்ன, அதாவது இன்னைக்கு ஜாதி அடிப்படையில தான் நீங்க கல்வியிலையும் வேலை வாய்ப்புலையும் கொடுக்குறீங்கன்னா, அப்போ அந்த ஜாதி எந்தெந்த ஜாதி அதுல பயன்பெற்றிருக்கிறார்கள், எந்தெந்த ஜாதி பயன்பெறல, எந்த ஜாதியில் அப்படியே தேக்கத்துல இருக்கிறது என்றெல்லாம் எடுத்து விவரங்கள் கலெக்ட் பண்ணாதான் அதுல நீங்க அதுக்கு அந்த அடிப்படையில நீங்க கொடுக்கலாம், அதிகப்படுத்தலாம், இல்ல குறைக்கலாம், இல்ல வேற இடஒதுக்கீடு மட்டும் நான் சொல்லல, நலத்திட்டங்கள் கொடுக்கலாம். உதாரணம், மீனவர்கள் கணக்கெடுப்பு நடத்துங்க. அந்த மீனவர்கள் எந்த நிலையில இருக்கிறாங்க, இன்னும் குடிசையில தான் வாழ்ந்துட்டு இருக்காங்களா, அந்த வீடு எவ்வளவு பெரிய வீடு, எத்தனை ஸ்கொயர் ஃபீட் வீடு இருக்கு, அவங்க நிலம் வச்சிருக்காங்களா, இல்ல அவங்க குடும்பத்துல படிச்சிருக்கிறாங்களா, இல்ல பெரிய போட் வச்சிருக்காங்களா, சின்ன போட் வச்சிருக்காங்களா, வலை எப்படி வச்சிருக்கிறாங்க, இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்தீங்கன்னா அதுக்கேற்ப நலத்திட்டங்களை நீங்க கொடுக்கலாம், சலுகைகள் கொடுக்கலாம், திட்டங்கள் கொடுக்கலாம், இடஒதுக்கீடு கொடுக்கலாம். அப்பதான் உண்மையான வளர்ச்சி அடையும். அப்போ இது கூட புரிஞ்சிக்காம பேசுறது வந்து இது வந்து சமூக நீதி மேல அக்கறை இல்லாதவர்கள் இப்படி பேசுவாங்க.
கடுமையான.